சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பிடித்த பீடை வேறெங்கும் செல்லாமல் இன்னமும் உன்னைத்தான் பிடித்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. சாயப்பா சொன்ன விஷயத்தை உனக்கு சொல்லிவிட்ட பிறகாவது இதிலிருந்து நீ தப்பித்துக் கொள்கிறாயா என்று பார்க்கலாம். என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில், ஏது நடக்கிறது உன்னை சுற்றி என்பதனையெல்லாம் தெரிந்து கொள்ள உன் சாயப்பா இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொருட்டு நான் உன்னிடம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை எல்லாம் இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? சாயப்பா உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ உணர்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் என்னவென்று உணர்த்த வேண்டிய கடமை என்னுடையது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உன்னை ஆட்டி படைத்த தீய விஷயங்களை எல்லாம் நீ ஒருபொழுதும் தெரியாமல் விட்டுவிடக்கூடாது. நடப்பது எல்லாமும் நல்லதுக்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ளும் காலம் இது. சாயப்பா இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும் காலம் இது. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கும் இந்த நேரம் எல்லாமே உனக்கு சரியாகவே நடக்கும் அல்லவா? எது நடந்தாலும் அந்த விஷயத்தை நான் உனக்கு சொல்லி விடுவேன். வாழ்க்கையை விடை என்ற பீடை என்ற ஒன்று ஒருவரை பிடித்து ஆட்டி படைத்து விட்டது என்றால் அதிலிருந்து நீ மீண்டு வருவது மிகவும் கடினம். அதாவது உனக்கு நேரம் சரியில்லை என்பதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எந்த ஒரு தருணங்களும் உனக்கு சரியாக கிடைக்காத பொழுது, நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தும் அந்த முயற்சியில் உனக்கு வெற்றி கிடைக்காத பொழுதும் இந்த தத்திரமும் பீடையும் உன்னோடு இருக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். உன்னோடு இருக்கும் இந்த நேரங்கள் நீ எத்தனை முயற்சிகள் எதன் மீது எடுத்தாலும் அது உனக்கு உருவாவது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து விடாது. சர்வசாதாரணமாக நினைத்ததை கூட உன்னால் அடைந்துவிட முடியாது. இப்படி இருக்கும் இந்த காலம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்குமோ என்று சொல்லி என் குழந்தை இனி ஒரு பொழுதும் நீ வருந்தக்கூடாது. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே நமக்குள் அதிகமான அழுத்தம் இருந்து கொண்டிருக்கும். அதிகப்படியான மனவேதனைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கும். இந்த மன அழுத்தங்களும் மனவேதனைகளும் தான் நம்மை எப்பொழுதுமே எந்த இடத்திலும் நிச்சயமாக வேதனைக்குள் ஆழ்த்தி விஷயங்களாக மாறும். துன்பம், துக்கம், தீய விஷயங்கள், துயரம், துரதிருஷ்டம் இது எல்லாமும் தான் பீடையினுடைய அறிகுறியாகும். என் அன்பு குழந்தையே, இப்படி உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த பீடை எப்படி உனக்குள் வந்தது, எப்படி உன் இல்லத்திற்குள் நுழைந்தது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
காரணமில்லாமல் இது நடக்கவில்லை. காரணமில்லாமல் இது எந்த சூழ்நிலையிலும் உன் வீட்டிற்குள் நெருங்க விடவில்லை. என் குழந்தைகள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? சாயப்பா ஒரு தீய விஷயத்தை சொல்லும்போது அந்த இடத்தில் ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அதனை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பாவிற்கு தெரியாத விஷயமா, சாயப்பாவிற்கு அறியாத விஷயமா நம் வீட்டை நோக்கி வருகின்ற பிரச்சனைகளை சாயப்பா ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? அதை நிறுத்துவதை விட்டே விட்டே நம்மிடம் ஏன் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்ற பல கேள்விகள் உனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பதில் கிடைக்கும் என்பதை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் அப்பா உன்னோடு இருந்து உனக்கு சொல்லித்தர இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் அதை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வம் இருக்கும்போது இந்த அப்பா உன்னோடு பயணிக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையும் நான் உணர்த்தி எது நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சாயப்பா நம்பிய என் குழந்தைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொன்றையும் எப்பொழுதுமே சரியாக சொல்லி தந்து விடுவேன் அல்லவா? நான் ஒரு கவலையோ ஒரு வேதனையோ உன்னுடைய வாழ்க்கையில் வருகிறது என்னும் பொழுது அதை நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது நீ கொஞ்சம் அதை கவனிக்கத்தான் வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் எதையுமே விட்டுவிட முடியாது. சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நொடியில் தவிர்த்து விட முடியாது. நடப்பதையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் போல நன்மைகளை தர வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றி ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை நான் உனக்கு எடுத்துச் சொல்லாமல் செல்ல முடியாது. என் அன்பு குழந்தையே, சரி, இந்த பீடை இந்த சாயப்பாவை தாண்டி உன் வீட்டிற்குள் எப்படி நுழைந்தது என்பதனை நான் சொல்கின்றேன். அதன் பிறகாவது என்னை நம்புகிறாயா என்று பார்க்கலாம். பக்கத்து வீட்டு பெண்கள் அல்லது மற்ற வீட்டு பெண்கள் உன்னுடைய வீட்டிற்கு வந்து அவர்களுடைய கஷ்டத்தை சொல்லி அழுவது மேடையை உருவாக்கும். அதாவது அவர்கள் கஷ்டத்தை உன் வீட்டிற்கு நடுவில் உட்கார்ந்து சொல்லி அழுது கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது உன்னுடைய வீட்டில் பீடையை உருவாக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் சொல்வது எல்லாமும் உனக்குள் நிறைவை தர வேண்டும். முதலில் நீ புரிந்து கொள், எதனால் எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். அதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு எந்த நிலையிலும் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்துவிடாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நேரங்களும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு சரியான புரிதலை கொடுக்கவில்லை என்றாலும் என்ன நடந்தும் ஏது நடந்தும் நாம் மற்றவர்களின் மீது இரக்கம் கொண்டு அவர்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள நீ முடிவு செய்தாயானால் அது உன் வீட்டை வந்து பாதிக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. வெளியில் நின்று பேசலாம், வேறு ஏதாவது ஒரு இடத்தில் கேட்கலாம். நடுவீட்டில் உட்கார்ந்து கொண்டு தண்ணீரையும் கவலைகளையும் உன் வீட்டில் இறக்கி வைத்துவிட்டு இவர்கள் சென்றார்களே ஆனால் அது உன் வீட்டில் இருக்கின்ற நேர்மறையான விஷயங்களை பாதித்து விடாது. அந்த வீட்டில் பீடை நிச்சயமாக ஆட்டி படைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக வீட்டில் இருப்பவர்கள் நாள் முழுவதும் அழுது கொண்டே இருப்பது அல்லது புலம்பிக் கொண்டே இருப்பது அந்த வீட்டில் தரித்திரத்தை சேர்க்க, உன் வீட்டில் ஒரு வயதான பெண் இருக்கிறாள், எப்பொழுதும் எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டும் என்ன நடந்தாலும் அழுது கொண்டும் இருக்கின்றாள் அல்லவா? இது போன்று எல்லாம் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் தரித்திரம் ஆட்டி படைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த வீட்டில் சிரிப்பு சத்தம் மனப்பூர்வமாக இருக்கிறதோ அந்த வீட்டில், அந்த இடத்தில் தெய்வம் வந்து குடியேறும். அந்த இடத்தில் தெய்வம் வந்து தங்கும். அதுதானே உண்மை. அதை யாராலும் மாற்ற முடியாது. அடுத்ததாக சாதத்தை நொந்து போக விடுவது தத்திரம் மற்றும் பீடை அதிகரிக்கும். உணவுப் பொருட்களை அதிகமாக நாம் வீணாக்க கூடாது. சாதத்தை சாப்பிடும் வகையில் அதை வைத்திருக்க வேண்டும். நாம் நொந்து போக செய்தோமானால் தெய்வம் கூட அந்த இடத்தில் வந்து நிற்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மேலும் காய்கறி மற்றும் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை அழுகி போக வைப்பது அல்லது புலப்படிக்க வைப்பது வீட்டில் தத்திரத்தை உருவாக்கும். எந்த தத்திரம் உண்டாக்கும்? அன்னபூரணிக்கு கோபம் வந்துவிட்டது என்றால் உன் வீட்டில் அன்னத்திற்கு பஞ்சம் வந்துவிடும். உன் வீட்டில் உணவிற்கு பஞ்சம் வந்துவிடும். அப்படி உணவிற்கு பஞ்சம் வருகிறது என்றால் அதன் பிறகு அது உன் வீட்டின் தரித்திரம்தானே. உன் வீட்டில் தத்திரத்தை அது தாண்டவம் ஆட செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எந்த விஷயத்தையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நமக்கு நடப்பதை எல்லாமும் நாம் தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. எது நடந்தாலும் அதிலிருந்து நாம் பெறக்கூடிய மகிழ்ச்சியை நாம் எந்த இடத்திலும் விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்னது போல உன்னுடைய வீட்டில் நடக்கிறது என்றால் இந்த பீடையில் தரித்திரத்தை நீ தானே அங்கே அழைத்து கொண்டு வருகிறாய். இது போன்ற என் குழந்தை நீ எப்பொழுதுமே விஷயங்கள் நடக்க அனுமதிக்க கூடாது. உன்னுடைய வீட்டில் நல்லது நடக்க வேண்டும். உன்னுடைய வீட்டில் நேர்மறையான விஷயங்கள் அதிகரிக்க வேண்டும். எப்பொழுதும் உன் வீட்டில் சந்தோஷங்கள் நிறைவாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் உடைந்து போகும் நிலை வரும்பொழுதெல்லாம் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? இதைவிட பெரிய கஷ்டத்தை எல்லாம் கடந்து வந்திருக்கிறோம், அதனால் இதையும் நாம் நிச்சயமாக கடந்து வந்து விடுவோம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ உண்மையாகத்தான் இருந்திருக்கிறாய். ஆனால் எப்பொழுதும் எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. உன்னை விட்டு போகிறவர்கள் போகட்டும் என்று நீ விட்டுவிட வேண்டும்.
கிடைக்காத விஷயத்தை நினைத்து வருத்தப்படக்கூடாது. காலம் வரும்பொழுது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே அதிகமாக கவனம் எடுத்து கொண்டோமானால் கடைசியில் எல்லாம் உன்னுடைய தவறு என்று சொல்வார்கள். ஒருவரின் மீது உண்மையான அக்கறை கொண்டாயானால் அந்த அக்கறைக்கு எப்பொழுதும் உண்மையான மதிப்பு என்பது நிச்சயமாக கிடைத்து விடுவதில்லை என்பதனைத்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எதற்குமே வருந்தி கொண்டு நிற்காதே. அடுத்தவர்கள் எவ்வளவு தூரம் அவர்களின் முயற்சியை கொடுக்கிறார்களோ நீயும் அவ்வளவு தூரம் முயற்சியை போட வேண்டும். அது தவறு கிடையாது. வாழ்க்கை அதிக தூரம் இல்லை, நீ நினைப்பதற்குள் அது முடிந்துவிடும். இங்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால் அதிகமாக நீ வருந்தி கொண்டிருக்காதே. வருத்தத்தை அதிகமாக வைத்து கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எப்படிப்பட்ட விஷயங்கள் உன் மனதிற்குள் வந்து உன்னை வேதனைப்படுத்தினாலும் அந்த நேரம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மனது அதிகமாக வேதனையில் சிக்கி தவிக்கும் பொழுது கொஞ்சம் அமைதியாக இருந்து நீ கோவிலுக்கு சென்றுவிட்டு பதில் கிடைக்கவில்லை என்றாலும் நிச்சயமாக உனக்கு அமைதி கிடைக்கும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய தேவையற்ற பிரச்சனைகளும் தேவையற்ற விஷயங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னதான் நமக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் தந்திருந்தாலும் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் அது போதும். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் தெளிவாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.